Jio நிறுவனம் தங்களோட ரீசார்ஜ் பிளான்ஸ்க்கெல்லாம் விலையை ஏற்றி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஷாக்ல இருந்து அவங்களோட பயனாளர்கள் எல்லாருமே மீள்றதுக்குள்ள Airtel நிறுவனமும் தங்களோட எல்லா பிளான்ஸுக்கும் விலையேற்றம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த telecom இண்டஸ்ட்ரியிலேயே ரொம்ப பெரிய ஒரு நெட்வொர்க் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல் இடத்துல இருக்கிறது Jio தான். அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் அவங்க தான் வந்து இந்த telecom இண்டஸ்ட்ரியை ஹோல்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது Airtel, அவங்களும் விலையேற்றத்தை அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா மூணாவது இருக்கிறது யாருன்னா Vodafone. இந்த Vodafone ஐடியா அவங்க எப்போ வந்து இந்த விலையேற்றம் அறிவிக்க போறாங்கன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்த டைம்ல அவங்களும் அவங்களோட எல்லா பிளான்ஸுக்கும் விலையேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. ஸோ இது பயனாளர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்கு. எப்படி இந்த விலையேற்றத்தை சமாளிக்க போறோம் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த விலையேற்றம் எப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எல்லா நிறுவனங்களுமே, அதாவது Jio, Airtel, Vodafone எல்லாருமே தங்களோட அந்த மினிமம் value pack னு இருக்கும்ல, அந்த குறைஞ்சபட்ச அமௌண்ட்டை கூட இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம Jio நிறுவனம்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பன்னிரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் இப்போ அந்த பிளான்ஸுக்கெல்லாம் விலையேற்றிருக்காங்க. அதே மாதிரி Airtel நிறுவனம் பதினோருலேருந்து இருபத்தோரு சதவீதம் வரைக்கும் விலையேற்றம் பண்ணியிருக்காங்க. Vodafone உம் அதே மாதிரி தான் ஒரு பதினோருலேருந்து இருபத்தோரு சதவீதம் வரைக்கும் அவங்களும் விலையேற்றம் பண்ணியிருக்காங்க. இந்த price hike லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பிளானுக்கும் எந்த மாதிரியான ஒரு விலையேற்றம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் மினிமம் value pack னு இருக்கும். பொதுவாக இந்த பேக் யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு பெருசாக மொபைல் டேட்டா வந்து பயன்படாது, அதிகமாக வைஃபை யூஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஒரு அவசரத்துக்கு எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது மட்டும் எனக்கு நெட் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுறவங்க தான் இந்த மினிமம் value pack யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பேக் Jioலையும் சரி, Airtelலையும் சரி, Vodafoneலையும் சரி கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போதுலேருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் நம்மளோட டேட்டா பேக்ஸ், அதாவது ஒரு நாளுக்கு உங்களுக்கு இவ்வளோ ஜிபி டேட்டா கிடைக்கும் அப்படின்னு இருக்கிற அந்த பேக் தான் மினிமமாக எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது Jio நிறுவனம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாளுக்கு ஒரு ஜிபி டேட்டா கொடுக்குறாங்க. இருபத்தெட்டு நாட்களுக்கு அந்த பிளானோட வேலிடிட்டி இருக்கும். இதுக்கு இதுக்கு முன்னாடி நூத்தி நாற்பத்தொன்பது ரூபாய் சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமே இந்த பிளானுக்கு இருநூறு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. இதே ஒரு ஜிபி டேட்டா இருபத்தி எட்டு நாட்களுக்கான அந்த ஒரு பிளானுக்கு Airtel நிறுவனம் எவ்வளவு சார்ஜ் பண்றாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட நீங்க ஒரு மினிமமா ஒரு எனக்கு ஒரு நாளுக்கு ஒரு ஜிபி டேட்டா வேணும் அப்படின்னு நீங்க யோசிச்சா கூட ஒரு மாசத்துக்கு இரநூறுல இருந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். இதே பிளானுக்கு Vodafoneல எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்க்கும்போது Vodafoneல ஒரு நாளுக்கு ஒரு ஜிபி டேட்டாங்கிற கணக்கில் ரெண்டு ஜிபி டேட்டா தான் வச்சிருக்காங்க. ஸோ இருபத்தெட்டு நாளுக்கு நீங்கள் ரெண்டு ஜிபி டேட்டா போடுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நூற்றி எழுபத்தொம்போது ரூபா வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ப்ரைஸை இப்போ நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான telecom இண்டஸ்ட்ரீஸ்ல விலையேற்றம் பண்ணியிருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக Jio நிறுவனத்துக்குலாம் நாற்பத்தி ஏழு கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருக்காங்க. பயனாளர்கள் வந்து Jio சிம் கார்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே இந்த விலையேற்றம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு சில பேர் அந்த ரீசார்ஜை ஷெட்யூல் பண்ணி வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு அடுத்த ஆறு மாசத்துக்கு அவங்க இப்பவே ரீசார்ஜ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு மாசத்துக்கு நூத்தி நாற்பத்தொன்பது ரூபா அப்படிங்கிற அக்கௌண்ட் அந்த பிளானை வந்து அவங்க சார்ஜ் பண்றாங்க அப்படின்னா அவங்க அடுத்த ஆறு மாசத்துக்கும் நூற்றி நாற்பத்தொம்போது நூற்றி நாற்பத்தொம்போதுன்னு ஃபர்ஸ்டே வந்து ரீசார்ஜ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த பயனாளர்களுக்கு இதனால எதுவும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டதுக்கு Jio தரப்புல இருந்து அதை பத்தின டேட்டாஸ் எதுவுமே இன்னும் சொல்லலை. அதாவது முன்கூட்டியே இந்த மாதிரி பிளான் எல்லாம் ஷெட்யூல் பண்ணி அதுக்கு பே பண்ணி வச்சிருக்கவங்கள எந்த மாதிரி ஹேண்டில் பண்ண போறாங்க, அவங்களுக்கு அந்த பேக்கேஜை அப்படியே கொடுத்துருவாங்களா இல்லை ஸ்டாப் பண்ணுவாங்களா, இல்லை அவங்களை இன்னும் அதிகமாக பே பண்ண சொல்லி கேட்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்கள் எதுவுமே கொடுக்கல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஃபைவ் ஜிபி டேட்டா. இன்னைக்கு ஸ்மார்ட் போன் பயன்படுத்திட்டு இருக்க நிறைய பேர் ஃபோர் ஜி டேட்டா தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா அவங்க ரொம்ப வேகமா ஃபைவ் ஜிக்கும் ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைவ் ஜி பயன்படுத்துகிற வாடிக்கையாளர்கள் இப்போ எப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க ஃபோர் ஜி வந்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க, அதுக்கு தான் ரீசார்ஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க போகக்கூடிய பிளேசஸ்ல அவங்களுக்கு ஃபைவ் ஜி நெட்வொர்க் கிடைக்குது அப்படின்னா அதை அவங்க அன்லிமிட்டடா யூஸ் பண்ணிக்க முடியும். இப்படி ஒரு பிளான்ல தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா Jio நிறுவனம் இப்போ புதுசா ஒரு செக் வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு ஃபைவ் ஜி சர்வீஸை பயன்படுத்தணும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற டேட்டா பிளான் குறைஞ்சது ஒரு நாளுக்கு ரெண்டு ஜிபி அப்படிங்கிற அளவுல இருக்கிற மாதிரியான ஒரு டேட்டா பிளான் நீங்க வச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். ஒருவேளை ரெண்டு ஜிபிக்கும் கம்மியா இருக்கிற மாதிரியான டேட்டா பிளான் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஜி அன்லிமிட்டெட் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ரூலையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைவ் ஜி வாடிக்கையாளர்களாக இருக்கிறவங்களுக்கு இது இன்னுமே ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா அவங்க வந்து ஒரு நாளுக்கு ரெண்டு ஜிபி அப்படிங்கும் போது அதோட அமௌண்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் ஒரு கஷ்டமான விஷயம்தான். இதில் நம்ம இன்னொரு விஷயம் பார்க்கும்போது ஆனுவல் பிளான்ஸும் இருக்குது. ஆனுவல் பிளான்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம மொத்தமாக காசு கட்டிடுவோம், அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டேட்டா பேக் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை கன்சிடர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து ரெண்டு ஜிபிக்கும் கம்மியான டேட்டா கிடைக்கிற மாதிரியான, அதாவது one point five G B data கிடைக்கிற மாதிரியான ஒரு பிளானுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க அந்த வருஷம் முழுக்க ஃபைவ் ஜி யூஸ் பண்ண முடியாதா, ஏன்னா நீங்கள் ரெண்டு ஜிபிக்கு மேலே வந்தால் தானே ஃபைவ் ஜி தருவீங்க அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கும் இன்னும் Jio தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமுமே கொடுக்கப்படலை. ஸோ அவங்க இதை பற்றி பேசினா மட்டும்தான் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த விலையேற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த telecom இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே அவங்களோட அந்த சர்வீஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக நிறைய முதலீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதாகவும் அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, அதனால தான் விலையேற்றம் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்போ price hack நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பது மாதங்கள், அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி விலையேற்றம் நடந்தது. ரெண்டரை வருஷம் கழிச்சு இப்போதான் இதுக்கான விலையை வந்து மறுபடியும் ஏத்துறாங்க. இந்த விலையேற்றத்தினால ரொம்ப பாதிக்கப்படுறது யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா middle class, lower middle class people. ஏன்னா அவங்களோட டெய்லி பட்ஜெட்ல ஒரு பெரிய அமௌண்ட்டு இனிமேல் ஃபோன் ரீசார்ஜ்க்கும் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டயுமே ஃபோன் இருக்கு. அதுலயும் இன்னும் குறிப்பா நம்ம பார்க்கணும்னா ஒருத்தரே அவங்களோட ப்ரொஃபஷனல் யூஸ்க்காக ஒரு ஃபோன், பர்சனல் யூஸ்க்கான ஒரு ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு செல்ஃபோன்ஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரி நிறைய ஃபோன்ஸ் யூஸ் பண்றவங்களுக்கு இது ஒரு சவாலா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லா மொபைல்லையுமே டூயல் சிம் இருக்கு, எல்லாரும் ரெண்டு சிம் கார்டு போட்டு பயன்படுத்தவும் செய்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு ரெண்டு மூணு சிம் கார்டு பயன்படுத்துற நபர்களுக்கு அவங்க தொடர்ந்து அந்த சிம் டீஆக்டிவேட் ஆகாம இருக்கணும்னா ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் அப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேல்யூ பேக்கோ மினிமம் value pack எதுவுமே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக குறைஞ்சது இரநூறுபாலேருந்து முந்நூறுபா வரைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு சிம் கார்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இது குறைஞ்சபட்சம். அப்படி இருக்கும்போது நிறைய சிம் கார்டு பயன்படுத்துறவங்க, நிறைய செல்ஃபோன் பயன்படுத்துறவங்களுக்கு இது ரொம்ப பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா தான் இருக்க போகுது. அதையும் தாண்டி இது எல்லா தரப்பு மக்கள்லையுமே அவங்களோட தினசரி பட்ஜெட்ல ஒரு ரொம்ப பெரிய பங்கை வந்து இது எடுத்துக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுவும் இதுல இருக்கிற ஒரு சில டிராபேக்ஸ். இந்த மாதிரியான விலையேற்றம் ஏன் திடீர்னு நடக்குது, அதுவும் இவ்வளோ அதிகமாக ஏன் நடக்குதுன்னு பார்க்கும்போது இந்த telecom இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது ஒரு மோனோபோலி ஆயிடுச்சு. அதாவது Jio நிறுவனம் தான் இதை டாமினேட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வரைக்கும் Jio நிறுவனம் தான் இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. அவங்கள விட்டோம் அப்படின்னா Airtel இருக்காங்க. Vodafone என்னதான் இருந்தாலும் ரொம்ப கம்மியான அளவுல தான் Vodafone வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த Jioவும் Airtelும் தான் ஒரு காம்படிட்டர்ஸா இருக்காங்க. அதுலயும் நம்ம ஓப்பனா வந்து பார்த்தோம் அப்படின்னா Jio ரொம்ப முன்னாடி இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல பீப்புளுக்கு வேற ஆப்ஷனே இல்லை. ஆப்ஷன் இல்லாதனால கண்டிப்பா அவங்க Airtel Jioவை தான் சூஸ் பண்ணுவாங்க. இதுவும் இந்த மாதிரியான ஒரு விலையேற்றத்துக்கு ஒரு காரணம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. Aircel, Docomo, Cell One, M T S இப்படின்னு நிறைய கம்பெனிஸ் இருந்தது. ஸோ எனக்கு இந்த கம்பெனியில் விலை ஏற்றுறாங்களா, அப்போ நான் வேற எங்கே நல்ல ஆஃபர் இருக்குன்னு பார்க்குறேன், நான் அதை போய் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பீப்புளுக்கு நிறைய ஆப்ஷன் இருந்தது. இப்போ அது இல்லாமல் போயிட்டு telecom இண்டஸ்ட்ரியே ஒரு ரெண்டு மூணு கம்பெனிஸ் தான் டாமினேட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது மக்களுக்கும் வேற வழி இல்லை, அவங்க எவ்வளோதான் விலை உயர்த்தினாலும் நம்ம அதுக்கு பே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க. இது இல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு கம்பெனியும் இருக்கு. அது என்னன்னா B S N L. So Indian கவர்மெண்டோட இந்த B S N L நிறுவனம் பப்ளிக் செக்டார் நிறுவனமா இருந்தாலும் கூட அவங்களும் ஒரு டீசென்டான அமௌண்ட்ல, அதாவது குறைஞ்சபட்சம் நூத்தி எழுபத்தொன்பது ரூபாய் அந்த அமௌண்ட்ல வந்து அவங்க சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நிறைய பேர் வந்து B S N L பயன்படுத்துறது இல்லை. அதே மாதிரி B S N L இன்னும் அவங்க ஏதாவது ப்ரைஸ் சேஞ்ச் பண்ண போறாங்களா அப்படிங்கிறதுக்கான எந்த அறிவிப்புமே கொடுக்கல. ஸோ B S N L இதை பத்தி என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க இதுல என்ன சிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பிளான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ இந்த விலையேற்றம்னால உங்களுக்கு என்ன பிளானுக்கு ஷிஃப்ட் ஆகலான்னு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.